அவதாரத்துக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம சேவையெல்லாம் போடுறோம், பட் கிருஷ்ண அவதாரத்தை பற்றி நம்ம என்ன பண்ணணும், மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? ஏன் கிருஷ்ணர் அவதாரம் பண்ணார் அப்படின்னு கேள்வி. பகவான் என்ன பண்ணார் அப்படின்னா, வைகுண்ட லோகத்தில் இருந்துட்டு இருக்கார். அவருக்கு எல்லாரும் பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணும்போது பகவானுக்கு மனசில் எப்பயுமே ஒரு ஆதங்கம், ஒரு எண்ணம். இங்கே இருக்கவங்க நல்லா இருக்காங்க, கீழே இருக்கவங்க நாசமாக போயிட்டு இருக்கான், அவனை எப்படியாவது கூட்டிகிட்டு வரணும் நம்ம வீட்டுக்கு சொல்லி கஷ்டப்பட்டு நினச்சிட்டு இருக்கார். அப்போ பகவான் கேட்குறாரா, நான் கீழே வேணால் போயிட்டு வரட்டுமா? ஒரு அவதாரம் எடுத்து கீழே போயிட்டு கிருஷ்ணருக்கு கிருஷ்ண அவதாரத்துக்கு மட்டும் கேட்குறாரு, நான் கிருஷ்ண அவதாரம் எடுத்து கீழே போயிட்டு வந்துட்டுமா சரி கேட்குறேன். அப்போ எல்லாரும் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்களா, நீ கீழேயே போகக்கூடாது, ஏன்னா கீழே போனால் என்ன பண்ணுவாங்க, உன்னை யாருமே சரியா பார்த்துக்க போகிறது கிடையாது, நீ கீழே போகவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். ஸோ அப்போ பகவான் என்ன சொன்னாலும் கேட்க போகிறாரா? அவர் செய்கிறத அவர் செய்ய போகிறாரு. ஸோ பகவான் நினைச்சாரா, சரி இவங்களை நம்ம ஏமாற்றிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூபாரதை போடும்போது நிறைய புகையாக தெரிஞ்சதான். அந்த புகை தெரியும் போது என்ன பண்ணார், டக்குன்னு மறைஞ்சு போயிட்டார். மறைஞ்சு போயிட்டு கீழே வந்தார், கிருஷ்ண அவதாரத்தில் வந்தார், நிறைய அசுரர்களை துவம்சம் பண்ணார், நிறைய பக்தர்களை ரட்சிச்சார், எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு குருக்ஷேத்திர போர்க்களத்தை முடிச்சுட்டு பகவத்கீதையெல்லாம் பேசி முடிச்சுட்டு அர்ஜுனன் கிட்ட கேட்குறாராம் கிருஷ்ணர். ரொம்ப ரொம்ப நேரம் முடிஞ்சு கேட்குறாரு, அர்ஜுனா உனக்கு நான் போர்க்களத்தில் பகவத்கீதை சொல்லி கொடுத்தேன் தெரியுமா? பகவத்கீதை உனக்கு சொல்லிக் கொடுத்தேன் ஞாபகம் இருக்கா? ஆமாம், ஏதோ பேசுன மாதிரி இருந்துச்சு. அந்த கஷ்டத்தில் யார் கவனிச்சிருப்பாங்க, என்ன பேசணும் உனக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா சொல்லேன் அப்படின்னு கேட்குறாரு. இப்போ நம்ம கிட்ட கேட்குற மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லை, பகவத்கீதா ஞாபகம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அர்ஜுனன் சொன்னானா, இதை நான் கதை சொல்ல, மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய ஸ்லோகம் தான் சொல்கிறேன். அர்ஜுனன் சொன்னானா, கிருஷ்ணா நான் அவங்ககிட்ட என்ன கேட்டேன், கரிஷ் சிஷ்யஸ்தேகம் ஷாதிமாம் துவாம் பிரபன்னம், எனக்கு நீ எது நல்லதோ நீ சொல்லு அப்படின்னு சொன்னேன். நான் உங்ககிட்ட சிஷ்யனா சரணாகதி பண்ணுறேன், எனக்கு நல்லதை நீயே சொல்லுன்னு சொல்லி சொன்னேன். நீ என்ன சொன்ன, கரிஷ்யே வசனம் தவ, நான் சொல்கிறத செய்கிறான்னு சொல்லி சொன்னேன். அவ்வளோதான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அடே நடுவில் பதினெட்டு அத்தியாயம் இருக்குடா, எல்லாம் மறந்து போச்சா, எனக்கு கேட்ட மாதிரி ஞாபகம் இல்லை கிருஷ்ணா இல்லையா அப்படின்னு அர்ஜுனன் சொல்லிட்டான. கிருஷ்ணர் இந்த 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 மனசோட தான் போகிறார். பகவத்கீதை கிடைச்ச ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்டே எப்படி தான் இருக்கார், நம்மள மாதிரி தான் இருக்கார் இல்லையா, எல்லாம் க்ளீனாக இருக்கார், ஒன்றும் புரிஞ்சுக்கிறது கிடையாது, எல்லாம் மறந்து போயிட்டார். ஸோ அப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணார் அப்படின்னா போய் சேர்ந்துட்டார். இப்போ போனால் அங்கே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்கிற பேச்சு கேட்காம போனேன் இல்லையா, எத்தனை ஆத்மாக்கள் நீ வாரி கொண்டுட்டு வர பார்க்கலாம் இப்படி பார்த்துட்டே இருக்காங்களாம். கிருஷ்ணர் தனியாளாக போகிறாரு அங்கே. மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய ஸ்லோகம் தான். கிருஷ்ணர் தனியாக போகிறாரு. தனியாக போகும்போது கொஞ்சம் வெக்கமாக இருக்குது. என்ன வெக்கமாக இருக்குது? எல்லாரும் கேள்விக்கார எல்லாரும் கேள்விக்கார கேட்பா கேட்பாங்களே, இப்போ நான் போனேன் என்ன என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்களே சொல்லிட்டு ரொம்ப வெக்கப்பட்டாராம். வெக்கப்பட்டு என்ன பண்ணாருன்னா, கிருஷ்ணர் இப்படி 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 இப்படின்னு பின்னாடி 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 என்ன பண்ணாரா, அழகாக திரும்பி திரும்பி பார்த்துட்டே நடந்து போகிறார். யாரோ பின்னாடி நான் வர சொல்லியிருக்கேன், பின்னாடி வராங்களான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே போகிற மாதிரி. வரவங்களுக்கு சொல்லிடலாம்ல, நான் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க அப்போ சொல்லுவோம் இல்லையா, எங்கெங்க கூட்டம், ஆ வந்துட்டு இருக்கு பின்னாடி வந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொல்கிறோம். அது போல் பகவான் என்ன பண்ணாரு, ஆக்ஷன் பண்ணார், பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டே போகிறார்.
என்ன ரொம்ப ரொம்ப திரும்பி திரும்பி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன், பின்னாடி ஆளுங்க வர மாதிரி யாரும் வரப்போகிறது கிடையாது. அப்போ அந்த பக்தர்கள்லாம் பகவானை பார்த்து சொல்கிறாங்களா, நீ இப்படி அழகாக நடந்து வர இல்லையா, பின்னாடி இப்படி அப்படி திரும்பி திரும்பி பார்த்து நடந்து வரல, இந்த அழகே போதுமானது, நீ திரும்பி வந்தால அதுவே போதுமானது, எனக்கு யாரும் வருன்ற ஆசை கூட கிடையாது, நீ வந்ததே எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, பகவானை கூப்பிட்டு உட்கார வச்சு பூஜை எல்லாம் பண்ணிட்டு மறுபடியும் கேட்குறாங்களாம், மறுபடியும் இந்த உலகத்துக்கு போவையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். பகவான் அங்கே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் மனசில் மகோத்சாக, அவனுடைய உற்சாகம் என்னைக்கு என்ன ஆகாது, குறைய போகிறதே கிடையாது. என்னைக்கும் மறுபடியும் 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 இந்த உலகத்துக்கு வர போறார். அஜாயமானஹ பகுதா விஜாயதே சாஸ்திரம் சொல்லுது. நாமெல்லாம் இந்த உலகத்தில் பிறக்கிறோம் அப்படின்னா என்ன காரணம் இருக்கு? கர்ம வினையை தொலைக்கணும், நமக்கெல்லாம் காரணம் இருக்கு. பகவான் இந்த உலகத்துக்கு பிறக்கிறது ஏதாவது காரணம் இருக்கா? ஒரு காரணம் கிடையாது. அவர் எதனால வரார் இந்த உலகத்துக்கு? கருணையினால வரார் இல்லையா? கர்மத்தினால பகவான் வந்தார் அப்படின்னா அவருக்கு மோட்சம் கிடைக்கும். இப்போ நமக்கெல்லாம் மோட்சத்துக்கு வழி இருக்கு. கர்மம் தொலைஞ்சா மோட்சம் போயிடலாம், நம்ம இந்த உலகத்துக்கு வரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நாம் ஒரு நாள் சொல்லலாம், நான் இனிமேல் இந்த உலகத்தை பார்க்கவே மாட்டேன், எத்கத்வா தண்ணி வர்த்தந்தே தத்தாம பரமம்ம இல்லையா, நான் ஒரு முறை பகவான் கிட்ட போயிட்டா இந்த உலகத்துக்கு நான் வர தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் பகவான் சொல்ல முடியுமா? நான் ஆன்மீக உலகத்துக்கு போயிட்டா நான் மறுபடியும் இந்த உலகத்துக்கு வர மாட்டேன்னு சொல்ல முடியுமா? பகவான் சொல்லவே முடியாது. அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? பகவானுக்கு மோட்சமே கிடையாது இல்லையா? பகவான் மறுபடியும் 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 பிறந்தே ஆகணும். பகவானுக்கு ஏன் மோட்சம் கிடையாது? ஏன்னா பகவானுக்கு கர்மா கிடையாது. கர்மா இருந்தால் மோட்சம் கிடைக்கும். கர்மா இருந்தால் இந்த உலகத்துக்கு வரணும் இல்லையா? கர்மா இருந்தால் இந்த உலகத்துக்கு வராமலும் இருக்கலாம், கர்மா தொலைஞ்சா. பகவானுக்கு கருணை அப்படின்ற ஒரு குணம் இருக்கு இல்லையா? அந்த கருணை தொலைகிற வரைக்கும் பகவான் இந்த உலகத்துக்கு வருவாராம். அப்படின்னு என்ன அர்த்தம்? பகவானுக்கு கருணையும் தொலைய போறது கிடையாது, பகவான் இந்த உலகத்துக்கு வரதை நிறுத்த போறது கிடையாது. அதனால பகவானுக்கு பேர் என்னது? மகோத்சாகா அப்படின்னு பேர் வச்சுக்கிறார். ஸோ அதனால தான் பகவான் இங்க சொல்றாரு, எத்தனை முறை பகவானுக்கு இந்த உலகத்துக்கு வந்தாலும் அவருக்கு என்ன வர மாட்டேங்குது? அலுப்பே வர மாட்டேங்குது. நம்மளுக்கு தான் ஒரே காரியத்தை எத்தனை முறை செய்ய முடியும்? ஒரு காரியம் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கும். ஒரு கட்டத்து மேலே நம்மளுக்கு என்ன வந்துடும்? சீ போடா அப்படின்னு அலுப்பு வந்துடும். எதுல? லாபம் தரக்கூடிய காரியத்திலேயே. லாபமே இல்லாத வேலை யாராவது பண்ணிட்டு இருப்பானா? சும்மா வெட்டி வேலை யாராவது பண்ணிட்டு இருப்பானா? யாருமே பண்ண மாட்டாங்க. ஆனால் பகவான் வெட்டி வேலை தான் பண்ணிட்டு இருக்கார். நம்மளை உலகத்தை படைச்சு நம்மளை பாதுகாக்கிறதெல்லாம் என்ன பகவானுக்கு என்னதான்? வெறும் வெட்டி வேலை தான், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. வல்ராம் அப்படின்னு சொல்லி வெட்டி வேலை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார்ல, பகவானே வெட்டி வேலை தான் பார்த்துட்டு இருக்கார் நம்மளை உலகத்தை படைச்சு. அப்போ என்ன பண்ணார் பகவான்? மறுபடியும் மறுபடியும் இந்த உலகத்தை படைச்சிட்டு இருக்காரு. அவருக்கு வெறுப்பு வந்துடாதா? அவருக்கு கொஞ்சம் கூட வெறுப்பே வந்துடாதா அப்படின்னா வெறுப்பே வராதான். அதான் சொல்றது, பிரசஸ்வாத்து ச யவ்வனம் அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்படின்னா ஒருவனுக்கு பிரசவம் வர வரைக்கும் தான் அந்த பெண்ணோட இளமையா. பிரசவம் ஆயிடுச்சுன்னா அந்த பெண்ணோட இளமை என்ன ஆயிடும்? கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் பகவானுக்கு எந்த அளவுக்கு பிரசவிக்கிறானோ அந்த அளவுக்கு என்ன ஆகுது? இளமை இன்னும் அதிகமாகுது. இந்த உலகத்தை எந்த அளவுக்கு படைக்க இன்னும் படைக்க இன்னும் படைக்க இன்னும் படைக்க ஆரம்பிக்கிறானோ அந்த பகவானுக்கு என்ன ஆகுதான்? சந்தோஷம் கூட ஆரம்பிக்குது, அவனோட உற்சாகம் என்ன ஆகுது? கூட ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனால தான் பகவான் என்ன பண்றார் அப்படின்னா, நமக்கு நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நம்முடைய கடமையை மட்டும்தான். நம்ம என்ன பண்ணக்கூடாது? உற்சாகத்தை என்றைக்குமே இழந்துடவே கூடாது. கிருஷ்ணர் சொல்றார் இல்லையா, ஜாதஸ்யஹி ஜாதஸ்யஹி துருவோ மிருத்யுர் துருவம் ஜென்ம மிருதஸ்ய ச தஸ்மாத் அபஹர்யாரியதே நத்வம் சோசித்தும் அர்ஹசி. கடைசி வார்த்தை ரொம்ப முக்கியம். என்ன சொல்றாரு? நத்வம் சோசித்தும் அர்ஹசி, கவலைப்பட தேவையில்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்றார். கிருஷ்ணர் அடிக்கடி இந்த வார்த்தையை உபயோகப்படுத்துவார். நானு சோசித்தும் அர்ஹசி, நத்வம் சோசித்தும் அர்ஹசி அடிக்கடி சொல்லுவார். கவலைப்படாத, கவலைப்பட தேவையில்லைப்பா, இதுக்கெல்லாம் கவலைப்படலாமா, உற்சாகத்தோட இரு, உற்சாகத்தோட இருக்குன்னு சொல்லி சொல்லுவார். நம்ம நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா, இன்ஸ்பிரேஷனல் டாக், மோட்டிவேஷனல் டாக்னு சொல்றோம் இல்ல, அந்த மோட்டிவேஷனல் டாக்கை யார் கொடுத்துருக்காரு? கிருஷ்ணர் ஏற்கனவே கொடுத்துட்டு போயிட்டார். கவலைப்படாதடா, கவலைப்படாதடா, நான் பார்த்துக்கிறேன்டா, நான் பார்த்துக்கிறேன்னு மறுபடியும் மறுபடியும் சொல்றார். என்ன சொல்றாரு அவரு? இந்த உலகத்தில் நோய் அப்படின்னு வந்து வந்துச்சுன்னா கண்டிப்பா நோய் நம்ம கூட இருந்துடாது. அந்த நோய் என்ன ஆகும்? கண்டிப்பா குணமாகும். இது சொல்லும் போது எல்லாரும் தலையாட்டுறோம். அதே போல குணமான நோய் மறுபடியும் வேறு ரூபத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்தே தீரும். இது சொல்லும் போது எல்லாரும் கஷ்டமா இருக்கும் இல்லையா? நோயின்னு இருந்தா ஆரோக்கியம் இருக்கும், ஆரோக்கியம் இருந்தா மறுபடியும் நம்மளுக்கு என்ன ஆகும்? நோய் வந்தே தீரும். பிறப்புன்னு இருந்தா மரணம் நிச்சயம், மரணம்னு இருந்தா கண்டிப்பா பிறப்பு நிச்சயம் இல்லையா? சுகம்னு இருந்தா துக்கம் நிச்சயம், துக்கம்னு இருந்தா சுகமும் நிச்சயம். நல்ல பேர் இருந்தா கெட்ட பேரு நிச்சயமா கிடைக்கும், கெட்ட பேர் இருந்தா என்னைக்காவது ஒரு நாள் நல்ல பேரும் கிடைக்கும். லாபம்னு இருந்தா நஷ்டம் வந்தே தீரும், நஷ்டத்திலேயே போக மாட்டோம், ஒரு நாள் லாபம் வந்தும் தீரும். அப்ப என்ன பண்ணக்கூடாது? நம்ம இது ரெண்டையும் பற்றி யோசிக்கக்கூடாது. நம்ம என்ன யோசிக்கணும்னா, எனக்கு விதிக்கப்பட்ட கடமையை நான் என்ன பண்றேன், சரியான உற்சாகத்தோட செய்யறேனா இல்லையா, அதான்.